இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி. இது அண்ட சராசரத்தை ஆட்டி படைக்கும் ஏக இறைவன் ஈசனின் சட்டம் செக்ஷன் 42. இது அரசியல் சட்டம். 75% இந்து மக்கள் இசைவாணிக்கு செய்த மாபெரும் குற்றம், மாபெரும் பாவம். இதுவும் பாவ கணக்கில் தான் சேரும். ஒரு பெண்ணை ஒரு பாடலால் லட்சக்கணக்கான பேர் சேர்ந்து விமர்சனம் செய்யறதும் மாபெரும் பாவம் தான், மாபெரும் பாவம் தான். மனோபலம் அதிகமாக இருக்கிறவங்க தாங்குவாங்க. ஒருவேளை மனோபலம் இல்லைன்னா இறக்கறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்குது. அதனால் யாருன்னா தவறு செஞ்சால் சட்டம் பார்த்துக்கும். சட்டம் தான் முடிவு எடுக்கணும். நியூஸில் போட்டு அவங்கள அசிங்கப்படுத்தி விமர்சனம் என்ற பேரில், கண்டென்ட்ன்ற பேரில் கலாய்க்கிறது, விமர்சனம் செய்யறது, அசிங்கப்படுத்துறது, அதை வந்து உலகத்துக்கே அசிங்கப்படுத்தி காமிக்கிறதுலாம் வந்து கேவலமான செயல். அது அரசாங்கமே செஞ்சாலும் அது தவறு தான். அது அரசாங்கமே செஞ்சாலும் அது தவறு தான். அந்த எண்ணத்தை மாற்றியே ஆகணும். இந்த இயற்கையில் உருவாகிற எல்லாமே பெண் சக்தியோட உதவி இல்லாமல் நடக்காது. இயற்கையே பெண் தான், பிரபஞ்சமே பெண் தான். அண்ட சராசர மான் மாதிரினா இயற்கை பெண் மாதிரி. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். மாதங்கி தேவி இயற்கையின் அன்னை. மாதங்கி தேவி சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதியோட அம்சம். 16 செல்வத்துக்கும் அதிபதி இயற்கையின் அன்னை. இந்த தெய்வத்தை எல்லாரும் வழிபடணும். இந்த தெய்வத்தை வழிபட முடியலைனாலும் இயற்கையை கையெடுத்து கும்பிடணும், இயற்கையை நேசிக்கணும். இயற்கையே பெண் தான் போது ஒரு இடத்துல ஒரு பெண்ணை நிராகரிக்கிறாங்கன்னா அப்போ பெண்ணை அசிங்கப்படுத்துறாங்கன்னு தானே அர்த்தம். பெண்ணை அசிங்கப்படுத்துறாங்கன்னு தானே அர்த்தம். கங்கா, யமுனா, சரஸ்வதி, ஒரு நீரும் பெண்ணோட உருவம் தான். எல்லாமே ஏன் பெண்ணோட பேர்லயே ஆரம்பிக்குது? பூமி தாயின்னு ஏன் சொல்கிறோம்? தாய் மொழின்னு ஏன் சொல்கிறோம்? ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் எடுத்த ஞானப்பாடம். ஏன் எல்லாமே பெண் சக்தியோட பேரே வருது? எல்லாமே பெண் தான். தண்ணியிலேருந்து காத்துலேருந்து இந்த பிரபஞ்சமே, இந்த இயற்கையே பெண் சக்தியோட ஆதிக்கத்துல தான் நிறைஞ்சிருக்கு. நம்ம தாய் மொழின்னு சொல்றோமே, கங்கா, யமுனா, சரஸ்வதின்ட்டு பெண்ணோட பேர் தானே இருக்கு. அப்ப ஆக சிறந்தவள் பெண் தானே. அந்த இடத்துல ஐயப்பன் நிராகரிக்கிறாருன்னா வெட்டி தலை குனியணும் இல்லையா? ஐயப்பனே பெண்ணை காலுக்கடியில உதாசீனப்படுத்தி கீழே போட்டிருக்காரு. தன்னை காதலித்த பெண், தன்னை காதலித்த பெண்ணை உதாசீனப்படுத்தி காலுக்கு அடியில போடுற மாதிரி தான் கீழே வைக்கிறது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். எல்லா பெண்களும் சரிசமம். பீரியட் டைமா இருந்தாலும், ஒரு சிவமா இருந்தாலும், பிள்ளையாரா இருந்தாலும், முருகரா இருந்தாலும் அனுமதிக்கணும். அதுதான் ஆக சிறந்த தெய்வம். அது தெய்வத்துக்கு அழகே அதுதான். எல்லாரையுமே சரிசமமா பார்க்கணும், தீட்டா பார்க்கக்கூடாது. பாதி இந்த உடல்ல பெண் சக்தி பாதினா பாதி ஆண் சக்தின்னும் போது ரெண்டுமே ஒன்று தானே. பிரிச்சு பார்க்குற அந்த தன்மையை மாற்றணும். குருமித்ரே சிவம் அவர்கள் பீரியடை பத்தின தெளிவான விளக்கத்தை சொல்லியிருப்பார். ஒரு பெண் நேர்மறையான எண்ணத்தோட இருக்கணும்னா பீரியட் டைம்ல நேர்மறையான எண்ணத்தை யோசிக்கணும். அது அந்த வாழ்க்கை ஃபுல்லா பழகும். அதே மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறதுக்கு முதல் முக்கிய மூல காரணமே வாழ்க்கை ஃபுல்லாக மாமிசத்தை நிராகரிக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட தான் நம்ம வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணும். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். இயற்கைக்கு ஒத்திசையா வெடிகாலில் எழுந்து குளிக்கிறது எதுக்காக? இயற்கைக்கு ஒத்திசையா வாழறதுக்காக. நேர்மறையான எண்ணம் வரணும்னா பிரம்மத்தை உணரும் நேரம் வெடிகாலில் 1 மணிலேருந்து 3 மணி, 3 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் இறை சக்தியோட ஆதிக்கம் வந்து உச்சதாண்டவம் ஆடும், நேர்மறையான ஆதிக்கம். அந்த டைம்ல நம்ம எழுந்து குளிக்கும் பொழுது பாசிட்டிவான நேர்மறையான எண்ணத்தை நம்ம உடல் யோசிக்கும், மனம் யோசிக்கும். அதனால தான் வெடிகாலில் எழுந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும் போது குளிக்க சொல்றாங்க. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி பெண்கள் மாதவிடாய் டைம்ல வந்து தனியாக வைக்கிறதுக்கான உடல் அளவில் ரொம்ப பலவீனமாக இருப்பாங்க. ஆனால் மனோபலம் ரொம்ப அதிகமாக இருக்கும் பெண்களுக்கு. மனோபலம் இருந்தால் எந்த வழி வேணாலும் தாங்கிப்பாங்க பெண்கள். லட்சக்கணக்கான பேர் அசிங்கப்படுத்தினாலும் அவமானப்படுத்தினாலும் தாங்குற அளவுக்கு பெண்களுக்கு துணிவு இருக்குது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி ஒரு இறைவன், நம்ம ஒரு கடவுளாக வழிபடுற இறைவன் பெண்களை தீட்டுன்னு நினச்சி ஒதுக்கவும் கூடாது. காலுக்கடியில் தன்னோட காதலையே கீழே போடவும் கூடாது. அதுவும் வந்து தவறான செயல்தான். பெண்ணையும் ஆணையும் சரிசமமாக பார்க்கணும். பாதி ஆண் சக்தி பாதி பெண் சக்தின்னும் போது பெண்களை பிரித்து பார்க்கவே கூடாது. அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். எந்த தெய்வம் நீ பீரியட் டைமாக இருந்தானே எந்த டைமாக இருந்தானே நான் அனுமதிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க தான் ஆகச்சிறந்த தெய்வம். அவங்க தான் ஆகச்சிறந்த தெய்வம். எந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸிங்ல இருந்து ட்ரெஸ்ஸு கூட ஒரு தெய்வம் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸு கூட பார்க்கக்கூடாது. மனம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். குணம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும். மன தூய்மையாக இருக்கா, மன சுத்தம் இருக்கா, மனதில் நல்ல எண்ண ஓட்டம் இருக்கா, அதை மட்டும்தான் ஒரு தெய்வம் கவனிக்கணும். ஒருவேளை தவறான மனநிலை இருந்தாலும் திருத்துறதுக்கான வாய்ப்பை மட்டும்தான் தேடி தரணுமே கண்டி அந்த பெண்ணை அசிங்கப்படுத்துகிற மாதிரியான ஒரு குணாதிசயம் உருவாகக்கூடாது. உண்மையாலுமே ஐயப்பனுக்கு சக்தி இருந்தால், அவருக்கு பாசிட்டிவான எண்ணம் இருந்தால் அந்த பெண் அசிங்கப்படும் போது அவர் தடுத்து இருக்கணும், அதை பாசிட்டிவாக மாற்றிருக்கணும். அது நெகட்டிவாக மாறுதுனால பெண்களை அசிங்கமாக நினைக்கிறாருன்னு தானே அர்த்தம் ஐயப்பனே. அதே மாதிரி அந்த இடத்துல இயற்கையே பெண் தான், பிரபஞ்சமே பெண் தான், இயற்கையே வந்து பெண் சக்தி தான்.